நம பார்வதி பதையே மஹா தேவா தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் இருநூற்றி இருபத்தி ஆறாம் பகுதி கிரகஸ்தாசிரமம் உடன்கட்டை ஏறுதல் இதை சொல்லும்போது இன்னொன்றும் தோன்றுகிறது இப்போது பலர் சதி சககமனம் உடன்கட்டை ஏறுதல் என்ற பெயர்களில் பதியோடு சேர்ந்து பத்தினியையும் உயிரோடையவே தகனம் செய்வது வலுக்கட்டாயமாக நடத்தப்பட்டு வந்தது என்கிறார்கள் கொடூரமாக ஸ்திரீகளை சிதையிலே தள்ளி கொளுத்தினார்கள் என்று வைகிறார்கள் எங்கேயாவது யாராவது இம்மாதிரி ஒரு கொடூரமும் பண்ணி என்னவோ ஆனால் இது பொது விதி இல்லை இஷ்டப்பட்டவர்கள் மட்டும்தான் பரம பதிவிரதைகளாக இருந்தவர்கள்தான் புருஷன் போனபின் ஜீவனை வைத்துக்கொண்டு கொண்டு இருக்க முடியாமல் துடித்து தாங்களாக பிரியப்பட்டு உடன்கட்டை ஏறியிருக்கிறார்கள் என் பால்யத்தில் கூட இப்படிப்பட்ட பதிவிரதைகளை பற்றி கேட்டிருக்கிறேன் ஐயோ உயிரோடு இப்படி அக்னியில் பொசுங்குகிறாயே என்று பந்துக்கள் கதறிய போது அக்னி பொசுக்கவே இல்லை புருஷனை ஆலிங்கனம் செய்து கொள்கிற சுகத்தோடாக்கும் சாகிறேன் என்று சிரித்துக்கொண்டே கொண்டே சொன்னபடி தகனமாகியிருக்கிறார்களாம் ஆஞ்சநேயரின் வாலில் வைத்த நெருப்பு சீதையின் பாதிவிரதத்தால் அவரை பாதிக்காமலேயே இருந்தது குமாரிலபட்டர் உமிக்காந்தல் அக்னியில் கருகின போது எதிரே நின்ற நம்முடைய ஆச்சாரியாளின் சாநித்தியத்தால் அவருக்கு உஷ்ணமே தெரியாமல் ஜில் என்று இருந்தது அநேக பதிவிரதைகளுக்கு அவர்களுடைய பதி பக்தியினாலேயே சிதாக்னி சந்தனமாக இருந்திருக்கிறது அவர்கள் கட்டியிருந்த புடவை அத்தனை அக்னியிலும் எரியாமலேயே இருக்கும் அது எடுத்து வந்து பூஜை பண்ணுவதுண்டு இன்னும் உயர்ந்த கற்புக்கரசியானால் பதியின் உயிர் போன உடனேயே இவர்களது பிராணனும் தானாக போய்விடும் கண்ணகி கதையில் பாண்டிய ராணி இப்படித்தான் புருஷன் குற்றம் செய்து விட்டோமே என்று பிராணத்தியாகம் பண்ணினதும் தானும் உயிரை விட்டுவிட்டாள் அஷ்டபதி பாடின ஜெயதேவருடைய பத்னி பத்மாவதியை பற்றியும் இப்படி ஒரு கதை உண்டு அவளுடைய விரதத்தை சோதித்துப் பார்க்க வேண்டும் என்று ராணி தமாஷுக்காக அவளிடம் ஜெயதேவர் எங்கோ போன இடத்தில் மரணமடைந்து விட்டார் என்று சொன்ன உடனேயே அவளுக்கு பிராணன் போய்விட்டது இப்படி யோஜனை போதாமல் அனர்த்தம் பண்ணிவிட்டோமே என்று ராணி ரொம்ப பச்சாதாபப்பட்ட பின் ஜெயதேவரே கிருஷ்ண பரமாத்மாவின் அனுகிரகத்தால் பத்மாவதியை உயிர்ப்பித்தார் என்று கதை இம்மாதிரி கற்பிலே உச்சநிலையில் இருக்கிற ஸ்திரீகள்தான் உடன்கட்டை ஏறினார்களே தவிர பிறர் வலுக்கட்டாயப்படுத்தி ஸ்திரீகளை புருஷர்களோடு போட்டு கொளுத்தி விடவில்லை வலுக்கட்டாயம் செய்யாததோடு இஷ்டப்பட்டு சககமனம் செய்ய போனவர்களை தடுத்துக்கூட இருக்கிறார்கள் பாண்டுவின் இரண்டு பத்னிகளில் மாதிரி இவள்தான் சகாதேவர்களின் தாயார் தன்னோடு பாண்டு சேர்ந்ததால் தானே பூர்வ சாபப்படி சாகும்படியாயிற்று என்று வேதனைப்பட்டு பிராய்ச்சித்தமாக உடன்கட்டை ஏறினாள் இதை அனுமதித்த பெரியவர்களே குந்தியும் உடன்கட்டை ஏறப்போன போது கூடாது கூடாது நீ உயிரை வைத்துக்கொண்டு இந்த ஐந்து குழந்தைகளையும் வளர்த்து ஆளாக்குவதுதான் முறை என்று தடுத்ததாக பாரதத்தில் பார்க்கிறோம் அப்பர் சுவாமிகள் அந்த பெயர் பெறாமல் மருள் நீக்கியார் என்ற பெயரில் பாலராக இருந்தபோது அவருடைய தகப்பனாரான புகழனார் மரணமடைந்து விட்டார் அப்பொழுது பதிவிரதையான மாதினியார் என்ற அவருடைய பத்னி உடன்கட்டை ஏறினாள் என்று பெரிய புராணம் சொல்கிறது இந்த கற்பை விட உசந்ததாயிருக்கிறது இவர்களுடைய புத்திரி அதாவது அப்பரின் தமக்கை காட்டிய பாதிவிரதியம் அவளுக்கு திலகவதி என்று பெயர் சின்ன வயசுதான் இன்னும் கல்யாணமாகவில்லை கல்யாணமாகாமலேயே கற்பு என்பது விசேஷம் பல்லவராஜாவிடம் ராஜாவிடம் சேனாதிபதியாக இருந்த கலிப்பகையார் என்பவருக்கு இவளை கல்யாணம் பண்ணி கொடுப்பதாக நிச்சயம் பண்ணியிருந்தார்கள் ஆனால் புகழனார் இறந்த அதே சமயத்தில் நல்ல வாலிபரான கலிப்பகையும் யுத்த பூமியில் அடைந்து விட்டார் என்ற தகவல் வந்தது உடனே அந்த சின்ன பெண் அவருக்கென்று என்னை எப்போது பெரியோர்கள் நிச்சயம் செய்துவிட்டார்களோ அப்போது அவருக்கு நான் மனைவிதான் எனக்கு இந்த எண்ணம் வந்த பிறகு நான் இன்னொரு ஆடவனுக்கு மாலையிட மாட்டேன் அவர் போய்விட்டதால் நானும் பிராணத்தியாகம் பண்ணிவிடப் போகிறேன் என்று அதிசயமான கற்பு வேகத்தில் புறப்பட்டு விட்டாள் அப்புறம்தான் அப்பர் ரொம்பவும் அழுது அவளை தடுத்து அப்பா அம்மா இருவரும் போனபின் நீயும் இல்லாமல் சின்னஞ்சிறுவனான நான் தன்னந்தனியாக என்ன பண்ணுவேன் நானும் உன் பின்னாலேயே பரலோகம் வந்து விடுகிறேன் என்று பிடிவாதம் செய்தார் வேறு வழியின்றி தம்பியின் பராமரிப்புக்காக பரமத்தியாகமாக தியாகமாக அவள் உயிர் வாழ்வது என்று முடிவு செய்தாள் திலகவதி என்ற பெயருக்கேற்ப மாதர்குல திலகம் என்கிறார்களே அப்படி வாழ்ந்தாள் பிற்பாடு ஜைனத்துக்கு போய் தர்மசேனராகிவிட்ட மருள் நீக்கி மறுபடியும் சைவத்துக்கு வந்து நாம் கொண்டாடும் அப்பர் சுவாமிகளாக ஆனதற்கு அவள்தான் காரணம் அது வேறு கதை ராஜஸ்தானத்து உத்தம ஸ்ரீகள் இந்த சககமன நெறியை விசேஷமாக அனுஷ்டித்திருக்கிறார்கள் நான் சொல்ல வந்தது கட்டாய உடன்கட்டை கிடையாது என்பது ஆனால் தாமாக இப்படி பிராணத்தியாகம் பண்ண முன்வருபவரை ரொம்பவும் மதித்து அப்படி பண்ண நம் சாஸ்திரம் அனுமதித்திருக்கிறது பதி பின் நாம் உயிரை வைத்து கொண்டிருக்க முடியாது என்று நினைக்கும் உயர்ந்த உணர்ச்சி இன்றைக்கும் யாராவது லட்சத்தில் கோடியில் ஒரு ஸ்திரீக்கு இருக்கத்தான் செய்கிறது அதனால்தான் எப்போதாவது வருஷத்துக்கு ஒரு தரமாவது ஏதாவது ஒரு ஊரில் இப்படி ஒரு ஸ்திரீ உடன்கட்டை ஏறினாள் சட்டம் இடம் தராத போதிலும் பந்துக்கள் தடுத்த போதிலும் கேட்காமல் இப்படி பண்ணினாள் என்று பேப்பரில் பார்க்கிறோம் பழைய காலத்து உடன்கட்டைகளை விட இதுதான் ரொம்ப விசேஷம் என்று எனக்கு தோன்றுவதுண்டு பூர்வத்தில் அந்த லட்சியத்துக்கு அனுகூலமான சூழ்நிலை இருந்து பல பேர் அப்படி செய்தார்கள் இதனால் பிரத்தியார் கட்டாயப்படுத்தாவிட்டாலும் இப்படி பல பேர் போவதை பார்த்து அவர்களுக்கு உத்தமலோகம் லோகம் சித்திப்பதாக சொல்கிறார்களே என்று தாங்களாகவே அரை மனசாக ஓரிரண்டு பெண்கள் அக்காலத்தில் சககமனம் பண்ணியிருக்கலாம் இன்றைக்கோ அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லாததால் இத்தனை கலி பிரவாகத்தில் சீர்திருத்த நாட்களில் யாராவது உடன்கட்டை ஏறினால் இதுதான் ரொம்பவும் ஜெனுவின் என்று நினைக்கிறேன் இதே மாதிரி இன்னொன்றை கூட நினைப்பதுண்டு குருகுல வாசம் வேண்டுமென்று நான் அடிக்கடி சொல்கிறேன் அல்லவா சதி மாதிரி தான் இதுவும் இப்போது சூழ்நிலையில் மறந்தே போன விஷயமாகிவிட்டது முன்பு இருந்த குருகுல முறையே இப்போது நடத்துவது அசாத்தியம் என்கிற அளவுக்கு ஆக்கியிருக்கிறோம் இப்படி இருக்கிற நிலையிலேயே இன்னமும் யாராவது ஒரு பையன் இரண்டு பையன் பிக்ஷாச்சரியம் பண்ணி குருகுல வாசம் பண்ணினால் இதுதான் ஆதிகாலத்தில் பண்ணினதை விட ஜெனுவின் என்று நினைப்பதுண்டு சந்நியாசம் எல்லோருக்கும் கம்பல்சரி இல்லை என்கிற மாதிரியே சககமனம் பெண்கள் யாவருக்கும் கம்பல்சரி இல்லை என்பதற்கு ஒரு அழுத்தமான காரணம் சொல்கிறேன் தர்ம சாஸ்திரங்களில் விதவா தர்மங்கள் என்பதாக கைம்பெண்கள் இருக்க வேண்டிய முறைகளை பற்றி நிறைய சொல்லி இருக்கிறது எல்லோருக்கும் சந்நியாசம் என்றால் தகன சம்ஸ்காரமே சாஸ்திரத்தில் இருக்காது என்ற மாதிரி விதவைகள் எல்லோரும் புருஷனோடையே சிதையேற வேண்டும் என்று கட்டாயமாக இருந்திருந்தால் விதவா தர்மம் என்று ஒன்று இருக்கவே இடம் இருந்திருக்காதல்லவா மரணமாவது எப்போது வருகிறது என்று எவருக்கும் தெரியாது பால்யத்திலோ அல்லது கிரகஸ்தாசிரமத்திலோ திடீரென்று மரணம் சம்பத் விடலாம் அதனால் எல்லோரும் சந்நியாசம் வாங்கி கொண்டுதான் சாக வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது ஆனபடியால் இவர்களை உத்தேசித்தாவது தகன சம்ஸ்காரம் சொல்லித்தான் ஆக வேண்டும் விதமா விதவா தர்ம விஷயம் அப்படி இல்லை புருஷன் போய்விட்டான் என்றால் உடனே ஒருத்தியை சேர்த்து கொளுத்ததான் வேண்டும் என்பது சாஸ்திர அபிப்பிராயமானால் அப்புறம் விதவா தர்மம் என்று ஒன்றை எழுதி வைக்க கொஞ்சம் கூட இடமில்லை நம பார்வதி பதையே தேவா